வேலும் மயிலும் சேவலும் துணை. கணகண என வீர தண்டை சரணமதிலே விளங்க கலபமயில் மேல் உகந்த குமரேசா. கண கண என்ற ஓசையோடு ஒலிக்கும் வீர தண்டைகள் திருவடிகளில் விளங்க தோகை மயிலின் மேல் மகிழ்ந்து ஏறும் குமரேசா என்று போற்றும் திருமயிலை என்னும் மயிலாப்பூர் திருப்புகழ். இணையதில தாமி ரண்டு கயல்கள் எனவே புரண்டு இரு குழையின் மீதடர்ந்து அமராடி இலகு சிலை வேல் துறந்த கணையதிலுமே சிறந்த இருநயனர் வாரிணங்கு மதிபாரம் பனைமுலையின் மீதணிந்த தரளமணி ஆர்த்துளங்கு பருவரதி போல வந்த விலைமானார் பயிலுநடையாளுழன்று அவர்களிட மோகம் என்ற படுகுழியிலே மயங்கி விழலாமோ. கணகண என வீர தண்டை சரணமதிலே விளங்க கலபமயில் மேலுகந்த குமரேசா. கருகி வரு சூரனங்கம் இரு பிளவதாக விண்டு கதறி விழவேல் எறிந்த முருகோனே. மணிமகுடவேணி கொன்றை அருகுமதி ஆரணிந்த மலைய வில்லின் நாயகன் தன் ஒரு பாக மலையரையன் மாதுகந்த சிறுவன் எனவே வளர்ந்து மயிலை நகர் வாழ வந்த பெருமாளே.